Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய ஒரு வீடியோ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் இப்போ வைரலாக பண்ணுங்க. அந்த வீடியோக்கான லிங்க்கை நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் செக்ஷனில் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்கள். ஒரு விழா, விருது விழாவில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசுகிறாரு. அந்த இடத்துல அவர்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. உங்களுடைய படங்களில் பொது பொதுவாகவே வந்து அந்த சாப்பாடு ஃபுட்டு சம்மந்தமான அது ரிலேட்டடான சீன்ஸ்லாம் இருக்கும். எக்ஸாம்பிள் கைதி திரைப்படத்தில் கார்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி அண்டாவை எடுத்து வச்சு கொட்டிட்டு சாப்பிடுவார். ஸோ எப்போதுமே உங்கள் படத்தில் ஃபுட்டு சம்மந்தமான விஷயங்கள் எல்லா படத்துலையுமே பரவலாகவே இருக்குது. அந்த மாதிரி கூலி திரைப்படத்தில் தலைவருக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு கேட்கும்போது கண்டிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்டேட்டாக இருந்தது. டேரெக்டாக லோகேஷ் கனகராஜ் கிட்டேருந்தே நமக்கு அந்த அப்டேட் கிடைச்சிருக்கு. அடுத்தது அதே ஃபங்க்ஷனில் மீண்டும் ஓ வேற ஒரு தருணத்தில் அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஸோ கூலி படத்தில் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் எதிர்பார்க்கலாமா? ஏதாவது பொதுவாகவே உங்களோட படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற ஹீரோ படங்கள் நீங்கள் பார்க்கும்போது அவங்களுடைய அந்த பழைய படங்களோட ரீக்ரியேஷன் சீன் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரீக்ரியேட் பண்ணிருப்பீங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் ஏதாவது ரீக்ரியேட் பண்ணுறீங்களான்னு கேட்டாக்கா இல்லை, அந்த மாதிரிலாம் எது இந்த படத்தில் தலைவருக்கு தனியாக ஒரு சீன்லாம் எடுத்தாலும் ரீக்ரியேட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த நைன்டிஸ் ரஜினியை திரும்பவும் நீங்கள் மீண்டும் பார்க்கலாம், அந்த பழைய ரஜினி நம்ம பார்க்கலாம், வின்டேஜ் ரஜினி நம்மளால் கண்டிப்பாக பார்க்க முடியும். அதற்கான ஃபியூ மொமெண்ட்ஸ்லாம் இந்த படத்தில் நாங்கள் வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ இப்போ வைரலாக எனக்கு. அடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, நாகார்ஜுனா இந்த படத்தில் வந்து வில்லன் ரோலாக பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு மீடியாக்களில் இதை பற்றி பேசியிருக்காங்க. அங்கே ஒரு ஆர்டிக்கல் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த படத்தில் மெயின் வில்லனே வந்து நாகார்ஜுனா தான், அது வந்து ரொம்ப சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவருடைய ரோல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதே போல் ரெபா மோனிகா ஜான் ஏற்கனவே பேசியிருந்தோம். அவங்க சமீபத்தில் ஒரு தெலுங்கு படத்தோடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் தான் நடிச்சிருக்கேன், ஆனாலும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்தது இந்த படத்தில் நடிக்கும் போது, ரொம்ப ஃபன்னான ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டாக தான் இருந்தது இந்த படத்தில் நடிக்கும் போது அப்படின்ற மாதிரி அவங்களோட பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதையும் மென்ஷன் பண்ணி அந்த ஆர்டிக்கலில் போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க, நாகார்ஜுனா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வில்லன் ரோலாக இருப்பாரா? ஒருவேளை அந்த தெலுங்கு ஆர்டிக்கலில் வந்த மாரி நிஜமாக இருந்துனாக்கா அவர் வந்து ஒரு பர்ஃபெக்டான வில்லனாக இருப்பாரா அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.